அம்மா என்னோட கத்தி எடுத்து போட்டுருக்கு.
Hi hello friends, welcome back to my channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, காட்டில் வந்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் க்ளீனிங் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் இருக்க போது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டே இருங்க. வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலே ஆளுக்கு ஒரு வாட்டர் can எடுத்துகிட்டு காடு சுத்தம் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த காடு வந்து நம்ம பழைய வீடியோவில் பார்த்த மாதிரி காடு இல்லைங்க. வீடு ஒரு இடத்துல, காடு ஒரு இடத்துல இருக்கும். அதாவது ரொம்ப தூரம் தூரம்னு சொல்கிறத விடவும் இதில் கொஞ்சம் காடு வந்து நமக்கு சேர்ந்தே கிடச்சிருக்கு. அதனால் வீடு ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதனால் நமக்கு தண்ணி தேவைனாலும் போகும்போதே கொஞ்சம் ஒரு சின்ன குடமோ இல்லை ஒரு 4-5 வாட்டர் கேனோ எடுத்துகிட்டு போனோன்னா தான் பிரச்சனை இல்லை. இல்லைனா இவங்க போனதுக்கப்புறம் கூப்பிட்டாலும் கேட்காது. ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது தேவைன்னா இவங்க ரொம்ப தூரம் திருப்பியும் நடந்து வரணும். அதுவும் வேற வெயில் வேற கொளுத்தி எடுக்குது, பார்த்திங்கனாலே தெரியும். அம்மாவும் இந்த சைடு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க 3 பேரும் அந்த அந்த ஓரத்தில் இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் நிழல் பக்கமாகவே பார்த்து உக்காந்துட்டோம். இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணாலும் வந்துட்டே இருக்கும். இதில் இருக்கிற பூ தான் விதை. இது கொட்டை கொட்டை எவ்வளோ தான் அதை அழித்தாலும் அது திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் டிராக்டர் அண்ணா வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கையாலே கட் பண்ணி விட்டுட்டோம். இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, வேலி ஓரமாக இருக்கிற அந்த என்ன சொல்லுவோம் முள்ளு செடி அதெல்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வேலி ஓரம் வரைக்கும் டிராக்டர் வந்து ரொட்டேட் ஆகி வரணும். அப்போ அவங்களுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் சிரமம் இல்லாமல் ஓட்டிகிட்டு போவாங்க. அதனால் வேலி ஓரம் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வேலி ஓரம் க்ளீன் பண்ணுறதும் ஈஸி கிடையாது. பாருங்கள், ஒவ்வொரு பூண்டும் எப்படி எப்படி போய் ஜாயின் ஆகி கொடியெல்லாம் கலந்து செடியோடு இருக்குது அப்படின்னு. அதுவுமே இது ஊர்பட்ட முள்ளுங்க, கை காலெல்லாம் குத்தி எடுத்துருச்சு. விவசாயம்னு வந்தால் காடை ஆரம்பித்து ஒவ்வொரு விளைச்சல் முடிஞ்சு அதை கையில் அந்த பணத்தை பார்க்குறது வரைக்குமே கஷ்டம்தாங்க. பார்க்குறதுக்கு தான் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இவ்வளோ நேரம் தெரிஞ்சிச்சு, இப்போ எதுவும் தெரியல.
முதல் நாள் முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது நாள் தான். ரெண்டாவது நாள் வந்து டிராக்டரை நான் கால் பண்ணியிருந்தாங்க வரோன்னு. சரி வந்ததுக்கப்புறம் உட்காந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு அந்த அண்ணா வரங்காட்டியும் சுத்தம் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு அந்த அண்ணா நாளைக்கு வரேன் அப்படின்ட்டாங்க. சரி ஆரம்பித்த வேலையை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையோட இந்த காட்டுக்கு வந்துட்டோம்.
ஈ பறந்துருச்சு, அழகா இருக்கு.
நம்ம நேற்று பார்த்தது கடைசி காடு, இது வந்து ரெண்டாவது காடு. அதாவது அந்த கடைசி காட்டிலேருந்து முன்னாடி பார்த்து இருக்கிற காடு. அதாவது இங்கேயுமே நிறைய முள்ளு செடி இருந்துச்சு. நிறைய முள்ளு செடி இருக்கிறதும் இல்லாமல் முள்ளு செடிக்கு அடியில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுவுமே முள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
அப்பா
கிடக்கா?
நல்ல வேளை எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தென்படலை. அதுக்கு பதிலாக அவங்களோட உடைமைகளை தான் விட்டுட்டு போயிருக்காங்க. நான் அதை என்ன அப்படிங்கிறது வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் அங்கங்கே பார்ப்பீங்க.
இப்போ வருதுன்னா அதுக்கப்புறம் இன்னும் இது.
முள் செடி க்ளீன் பண்ணும்போது கையில் இந்த மாதிரி கவக்குச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவர் கட் பண்ணி கீழே போட போட நான் ஒவ்வொன்றா எடுத்து அந்த கவக்குச்சியிலே தூக்கி தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டேன். இது 2-3 நாளில் காஞ்சிருச்சு அப்படின்னா பற்ற வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த முள் செடி எல்லாமே செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்து இந்த ஓரமாக நடந்து வந்தோம் அப்படின்னா நம்மளோட விளைபொருள் எல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இது இப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் இது ரொம்ப பெரிய புதராயிரும், யாருக்குமே வர முடியாது இந்த பக்கம் நடந்து. இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி க்ளீனாக வச்சிட்டோம் அப்படின்னா காட்டில் ஏதாவது வேலைக்கு ஆள் விட்டால் கூட இந்த ஓரத்தில் உட்காந்து டீ குடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடம் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்ருக்கோம். இப்போ தெரியுதுங்களாங்க குத்தகை காடு எவ்வளோ கஷ்டம் ஓட்டுறதுக்கு அப்படின்னு. நிறைய பேர் ஈஸின்னே நினச்சிட்ருக்காங்க. இது குத்தகை காட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சொந்த காட்டுக்குமே பொருந்தும். சொந்த காடு என்ன, நம்ம காடு தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வைக்கலாம். ஆனால் குத்தகை காட்டில் வந்து நம்ம விட்டு வைக்க முடியாது. ஏன்னா இயர் போயிட்டே இருக்கும். அதனால் வருஷம் வருஷம் கண்டிப்பாக நம்ம காடை சுத்தம் பண்ணி விளைச்சல் பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
இதெல்லாம் வேஸ்ட்டு. கட்டை கொடுத்து அந்த ஓரமாக வைங்க.
நாங்கள் க்ளீன் பண்ணதுக்கு உள்ளால ஒரு குச்சி கிழங்கு இருந்துச்சு. அதில் உள்ள கிழங்கு பார்த்திங்கன்னா உள்ளே நல்லாவே இறங்கி இருந்துச்சு. பெரிய பெரிய கிழங்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாமே பெருக்கான் சாப்பிட்ருச்சு. கடைசியாக இந்த 3 கிழங்கு மட்டும்தான் எங்களுக்கு மிஞ்சிச்சு. அதையுமே எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து 3வது நாள் பதிவு. இந்த காடு தெரியுதுங்களா எந்த காடுன்னு? ஃபர்ஸ்ட்டாக நம்ம அந்த முள்ளெல்லாம் போட்டு இழுத்துட்டு இருந்தோமே அந்த காடு தான் இது. டிராக்டர்னா வந்து பாதி ஓட்டிட்டாங்க, பாதி ஓட்ட முடியலன்னு கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறமா அந்த முள் வேலி ஓரத்தில் வந்து மண்ணெல்லாம் அணைச்சி வச்சு கரை கட்டி வச்சுருந்தோம். எதுக்கு அப்படின்னா மழை காலத்தில் நம்ம பயிர்களுக்கு எந்த ஒரு சேதாரம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. டிராக்டர் வந்து ஓட்டிகிட்டு போன பில்லெல்லாமே காஞ்சிருச்சு. அதெல்லாமே ஒரு எரிய விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த கலப்பை அவங்க ஓட்டும்போது ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் ஒரு ஓரமாக இருந்து எரிய விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது காடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக விதை பொருளுமே பிளான் பண்ணி வச்சுட்டோம், என்ன போடலாம் அப்படின்னு. எப்பயுமே நீங்கள் மஞ்சள் தான் பார்ப்பீங்க. இந்த டைம் மஞ்சள் பார்ப்பீங்க, கூட இன்னொரு புது ரகமான ஒரு விதை பொருளும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த விதை பொருள் எங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன விதைப்பொருள் போட போகிறோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக இருக்கும். சப்போஸ் யாருக்காவது என்ன விதைப்பொருள் போட போகிறோம் அப்படிங்கிற கெஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until take care, bye bye, see you all, thanks for வாட்சிங்.